தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஓவரை போடுறாருங்க.
மூன்றாவது ஓவர் வீச வருகிறார் தினேஷ்.
First ball wide
அகலப்பந்து.
Wide.
Umpire decision must.
wide
வாங்க வாங்க,
wide கொடுத்துருக்காங்க. இருங்க, அங்கே ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டுங்க.
ஆர்கியூமெண்ட் யாரும் தேவையில்லாம பண்ணாதீங்க. அம்பையர்ஸ் கலந்து பேசி கொடுப்பாங்க. என்னென்ன வாங்க தமிழ், வாங்க வாங்க, அவங்க கலந்து கொடுப்பாங்க. வாங்க.
ஒய்டு,
ஆர்கியூ பண்ணாதீங்க.
சின்ன ஒரு ஆர்குமெண்ட்டுங்க அங்கே. ஒய்டுங்க,
அம்பையர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
ஏன்னா யாருக்கும் பாதகமும் ஆதகமும் இல்லாமல் பே- வச்சு பேச மாட்டாங்க.
ஒய்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பால் வீடியோவை பார்த்துட்டு நீங்களே தெளிவாக சொல்லுங்கள் கமெண்ட்டில், இந்த பால் ஒய்டா ஒய்டு இல்லையான்னு சொல்லிட்டு. எவ்வளோ கிளியராக போட்டிருக்காங்கன்றதை பாருங்கள்.
ஒரு மாதிரி
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாஷர்ஸ் ஜெயிண்ட் வாரியர்ஸ் ரெண்டு பேருமே வந்து ஆட போகிறாங்க களத்தில்.
ஸ்மாஷர்ஸ் அணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பேட்டிங்கு?
சார் கொஞ்சம் குயிக்காக ஃபில்டிங் வைக்கணும்ப்பா, மேட்ச்ல வந்துட்டாங்க பாருங்க.
ஜெயிண்ட் வாரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆட போகிறாங்கங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க வந்து அடுத்து ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச் ஆடுவாங்கங்க. அந்த மேட்ச் ஜெயிச்சா ப்ரைஸுங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஆடிட்டு இருக்காங்க.
முதல் ஓவரின் முதல் பந்தை வீச வந்துள்ளார் அந்த அணியின் வீரர் பிரகாஷ்.
யார் யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பிரகாஷ் பவுலிங் போடுறாரு. சாரி, பேட்ஸ்மேன் நேம் தெரில, வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, கேட்சா?
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட வந்து ஆறு ஓட்டங்களை பெறுமா? இல்லை,
கேட்சுங்க, அவுட்டுங்க.
கேட்ச் என்ற முறையில் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் அந்த அணியின் வீரர் அரவிந்த்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் நேமே தெரிலங்க, போங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயராமுங்க லெஃப்ட்டு. பிரகாஷ் வந்து பவுலிங் போடுறாரு. ரெண்டாவது பால் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டது, கேட்ச் ஆகுமா?
ஷாட்டுங்க, கேட்சா? கேட்சா?
ஆம், அங்கு ஒரு சிறந்த களப்பணி கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் ஜெயிண்ட் வாரியர்ஸின் ஸ்ரீராம்.
கேட்சுரா, சரியான கேட்ச்பா, கொலை கேட்சுங்க. ஐயோ,
நல்ல கேட்ச்.
சலாவுதீன் இறங்கியிருக்காரு. இந்த விக்கெட் பிரகாஷ் எடுத்தாருன்னா ஹார்டிக் விக்கெட்டுங்க.
ஹாட்ரிக் விக்கெட்டுங்க இதில் எடுத்தா.
ஓ சூப்பருங்க,
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள் பெறுமா?
தடுத்துட்டாருங்க.
ஆம், நான்கு ஓட்டங்கள்.
ஃபோர் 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 ஃபோருங்க, ஃபோருங்க, சூப்பர்.
அங்கு ஒரு சிறந்த தடுமாற்றம் தினேஷ் அவர்களால் நான்கு ஓட்டங்கள் விட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியினர்.
ஹார்டிக் விக்கெட்டையும் தடுத்து ஃபோர் அடிச்சிட்டாருங்க சலாவுதீன். அழகா தட்டி விட்டாருங்க. ஓ சேம்ங்க,
மிக அற்புதமாக தடுப்பாட்டம் என்ற முறையில் பாயிண்ட் திசையில் மற்றும் ஒரு ஒரு ஓட்டங்களை பெற்றுள்ளார் சலா.
பெற்றுள்ளார்.
ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியின்
வேலுங்க, வேலு பேட்டிங், பிரகாஷ் பவுலிங்.
மிக அற்புதமாக ஸ்ட்ரெயிட் திசையில் டிரைவாக ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஷாட்டுங்க, ஸ்ட்ரெயிட் ஷாட்டுங்க. சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
முதல் பாதி முதல் ஓவரில் இறுதி பந்து வீசுகிறார் Prakash.
Okay, last ball Prakash. First over last ball, Salahuddin batting.
மிக நேர்த்தியாக
ஷாட்டுங்க, சிங்கிள் தாங்க, சிங்கிள் தான்.
அடுத்த பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறப்பட்டது. ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியின் எண்ணிக்கை ஏழு.
ஸ்டார்டிங் நல்லா சுவாரஸ்யமாகவே இருந்ததுங்க அந்த பால். ஒரு ஓவருக்கு ஏழு ரன்னுங்க, கம்மி தான். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓவரை வந்து அன்பு ஓவர் போடுறாருங்க. சலாவுதீன் பேட்டிங், ஏழு ரன்னு, ஒரு ஓவருக்கு ஏழு ரன் ஆயிடுச்சு.
உள்ள போங்க.
ரெண்டாவது ஓவர், இந்த மேட்ச் ஜெயிச்சா அடுத்த மேட்ச் ப்ரைஸ் என்ட்ரு ஜெயிக்கலாங்க. First ball, oh but one bounce, leg umpire one bounce கொடுத்துருக்காங்கங்க.
மிக அற்புதமாக வீசப்பட்டு வந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. first bounce என்ற முறையில் அறிவிக்கப்பட்டுள்ளது அம்பையர் அவர்களால்.
One ball up.
Bowler name Tamil?
Anbu
Anbu. Anbu
Anbu second ball போடுறாருங்க. ஓ பாலுங்க, ஐயோ உண்மையிலே நல்ல பாலுங்க அது.
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து கால் காப்பில் பட்டதால் ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
அன்பு தேர்ட் பால் போடுறாருங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
ஷாட்டுங்க, கேட்சா?
ஆம், அந்த அணியின் வீரர் சதீஷ் அவர்களால் கேட்ச் என்ற முறையில் விக்கெட் இழந்து வெளியேறுகிறார் சலா.
கேட்சுங்க, விக்கெட்டுங்க.
ஜெயிண்ட் வாரியர்ஸின் நம்பிக்கை நட்சத்திரம் அடுத்த பேட்ஸ்மேன்.
சலாம் வெளில போயிட்டாருங்க. செகண்ட் ஓவர் ஃபோர்த் பாலுங்க. அன்பு ஓவர் போடுறாருங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டது என்ற முறையில் விக்கெட் இழந்து வெளியேறுகிறார் பிளாக்கி.
ஷாட்டுங்க, கேட்சுங்க, அது வேலையே முடிஞ்சுங்க. அவுட்டுங்க, டைரக்ட் அவுட்டுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸ்ட்ரைட் திசையில் மிக அற்புதமாக தூக்கி அடித்தாரு. ஆனா கேட்ச் ஆச்சுங்க.
ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆகிட்டு போறாருங்க.
அன்பு தொடர்ந்து
அன்பு போலிங் போன ராஜாங்க. ஷாட்டுங்க, சிங்கிள்,
ராஜா அவர்கள் மிக அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்டது. இரண்டு ஓட்டங்களை பெறுவார்களா?
ஒரு ரன் தான்.
இல்லை. அங்கு ஒரு சிறந்த களப்பணி மூலம் ஒரு ஓட்டங்களிலும் அன்பு
அன்பு போலிங், வாவ் நல்ல ஷாட்டு, கேட்சா இருக்கலாம், கேட்சுங்க, அவுட்.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டு வந்து கேட்ச் ஆகுமா? ஆம், பயங்கரமா கேட்ச் பிடிச்சிட்டே இருக்காரு அந்த மேட்ச்ல. அவர் யாருங்க அவரு?
யாருங்க அவரு? Last one wicket.
இரண்டாவது ஓவரில் ஒரு ரன்னுக்கு மூணு விக்கெட். டோட்டல் ஸ்கோர் இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை எட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா
உள்ள தொந்தரவு பண்ண
லாஸ்ட்
ரெண்டு ஓவருக்கு
கூடாது.
விக்கெட்
எட்டு ரன்னு தாங்க.
வடிவுஜி பைவாட் வீணா இருந்தாலும் ஆறுதலா அவருக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து ஊக்கப்படுத்துறோம், சரிங்களா?
ராஜா பேட்டிங்க, last wicket.
கொடுத்துடுவோம்.
Bro bowler name Dinesh. Dinesh வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஓவரை போடுறாருங்க.
மூன்றாவது ஓவர் வீச வருகிறார் Dinesh.
First ball wide,
அகலப்பந்து Umpire decision
wide.
wide,
must. வாங்க வாங்க,
wide கொடுத்துருக்காங்க. இருங்க, நாங்கள் ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டுங்க.
ஆர்கியூமெண்ட் யாரும் தேவையில்லாம பண்ணாதீங்க. அம்பையர்ஸ் கலந்து பேசி கொடுப்பாங்க. என்னென்ன வாங்க தமிழ், வாங்க வாங்க, அவங்க கலந்து கொடுப்பாங்க. வாங்க.
ஒய்டு
ஆர்கியூ பண்ணாதீங்க.
சின்ன ஒரு ஆர்குமெண்ட்டுங்க அங்கே.
அம்பையர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
ஒய்டுங்க
ஏங்க யாருக்கும் பாதகமோ ஆதகமோ இல்லாமல் வச்சு பேச மாட்டாங்க.
ஒய்டுங்க.
இறுதி ஓவரின் முதல் பந்து ரீபால்.
செகண்ட் பால் ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்களாகுமா?
கேட்சுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, கேட்ச் மிஸ்ஸுங்க,
இல்லை, அங்க ஒரு சிறந்த தடுப்பாட்டம். கேட்ச டிராப் பண்ணிட்டாருங்க.
கேட்ச் மிஸ்ஸுங்க.
ஆனா சிங்கிள் நல்ல ஒரு களப்பணின்னே சொல்லலாம். தடுத்திருக்காருங்க சிக்ஸ் போனதை.
ரெண்டாவது பாலை போடுறாருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒய்டுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பால் கவின் ஆடுறாருங்க. I think பால் ரைட்டா?
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
டாஸ்.
கீப்பரிடம் தஞ்சப்பட்டு வந்தது.
பால் ரைட்டுன்ட்டாங்கங்க. ஓகே, எனக்கு தெரில இங்கேருந்து. இல்லை தெரியாமலாம் இல்லை, என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. தேர்ட் பால் போடுறாருங்க.
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களை பெறுவார்களா?
ஷூ, பேட்டை லைட்டாக மிட்டாச்சுங்க.
இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி.
ஓ
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஓகே,
முதல் பாதி முடிவுற இன்னும் மூன்று பந்துகள் மீதம் உள்ளன.
last two ball, first one
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற
டாட்டுங்க. ஆமாம்ல. ஓ
மிக அற்புதமாக டிரைவ் முறையில் ஆடப்பட்ட பந்து இரண்டு ரன்களாக மாறுமா? ஆம், அங்கு ஒரு சிறு தடுமாற்றம். இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன்னுங்க.
மூணா மாறுமா? மற்றும் ஒரு ஒரு ஓட்டம் சிறு தடுமாற்றம் மூலம் ஸ்மாஷர்ஸ் அணியினர் ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியினருக்கு ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்துள்ளனர்.
மூணாவது ரன்னுங்க. மூணாவது ரன்னே ஓட்டாங்கங்க. என்ன திரும்ப கூட்டுட்டு இருக்காரு.
ஓவர் த்ரோ முறையில்
Last one ball,
முதல் பாதியின் இறுதி பந்து.
லாஸ்ட் பால்.
இறுதி பந்து
லாஸ்ட் ஒன் பாலுங்க. ஓ
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஓ
ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லையா? இல்லை இல்லை, அங்கு ஒரு சிறு தடுமாற்றம். ஒரு ஓட்டங்கள் மட்டுமேங்க.
டீம் ஸ்கோர் என்னப்பா?
முதல் பாதி நிறைவு பெற்ற நிலையில் ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியின் எண்ணிக்கை
பதினைந்து பதினாறு டு வின்.
ஜெயிண்ட் வாரியர்ஸ் அணியினர் முதல் பாதியில் பெற்ற மொத்த எண்ணிக்கை பதினைந்து பதினாறு பதினைந்து பதினாறு
பதினெட்டு பாலுக்கு பதினாறு அடிச்சா வின்னுங்க. ஸ்மாஷர்ஸுங்க.
பதினாறு டு வின்.
டு வின்.
பதினாறு.
பதினாறு அடிச்சா வின்னுங்க. தமிழும் பிரகாஷும் இறங்கியிருக்காங்கங்க.
பதினெட்டு பாலுக்கு பதினாறு அடிச்சா வின் பண்ணாங்க ஸ்மாஷர்ஸ்.
போலர் போலர் நேம் என்னங்க?
பிரகாஷ் தான் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு.
ஸ்ரீராம்
இருங்கடா, ஐயா நேம் ஸ்ரீராமுங்க. ஃபர்ஸ்ட் பால் போடுறாருங்க. சரியான பாலுங்க.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சா?
இரண்டு ஓட்டங்களாக வருமா?
ஓ நோ,
இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி. ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. கவின் என்ற முள்ளு நல்ல களப்பணியாற்றியிருக்கிறார்.
ஒரு ரன்னு தாங்க. தமிழ் ஸ்ட்ரைக்கு வந்துட்டாருங்க.
கேட்சா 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 கேட்சுங்க.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாங்களா? ஆ, மிக நேர்த்தியாக வீசி அவரே கேட்ச் பிடிச்சிருக்காருங்க.
சூப்பருங்க, சரியான கேட்சுங்க. தமிழ் விக்கெட் எடுத்துட்டாருங்க.
சிங்களம்
போன மேட்ச்சு சும்மா சூர சம்ஹாரம் பண்ணியிருந்தாருங்க அவர். இந்த மேட்ச் அவர் விக்கெட் எடுத்துட்டாங்கங்க.
போட்டி போட்டு நல்லா
பாபு வந்து ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காருங்க. பிரகாஷ் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. விக்கெட்டு வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஷாட்டுங்க. என்ன சிங்கிளா?
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன்னுங்க.
இவர் ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேனுங்க பாபு. அடிச்சா
ஷாட்டுங்க. ஃபோரா?
மிக அற்புதமான
ஓ, சரியான தடுப்பாட்டங்க.
நான்கு ஓட்டங்களா? ஆம், போருங்களா? Four.
Four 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 ஃபோருங்க.
கலந்து பேசி கொடுங்க. ஃபோர் ஃபோர் நான்கு ஓட்டங்கள்.
சே, நல்லா ஒரு களப்பாட்டம்னு பார்த்தாங்க. பட் ஆனால் ஃபோர் அடிச்சிட்டாங்கங்க. ஒன்றுமே நான் சொல்கிறதுக்கு இல்லை.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
அம்பையரின் தீர்ப்பு உறுதியானது இறுதியானதுன்னு ஏமாத்துறீங்க. பிரகாஷ்.
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. அடுத்த போட்டியாக சின்ன மர்கம் பாய்ஸ்
பாபு ஆடுறாருங்க.
பேட்டிங் ஆர் பவுலிங் என்ன செலக்ட் பண்ணீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ,
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்களாகும்.
ஃபோருங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆம், நான்கு ஓட்டங்கள். நான் சொன்ன மாதிரியே அடிக்கிறாரு பாருங்க.
ஃபோருங்க.
என்னன்னு தெரியல, நம்ம தரையோட ஆடுறாரு, தூக்கி தூக்கி அடிப்பாரு.
சோழியம் முடிஞ்சுங்க.
பாருங்க,
பதினொன்னு
பதினொன்றுங்க.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
ரன்கள் அடித்துள்ளார்.
கவி ரெண்டாவது ஓவர் போடுறாருங்க. பிரகாஷ் அதை எதிர்கொள்கிறாரு. ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால். பன்னெண்டு பாலுக்கு அஞ்சு அடிச்சா வின்னுங்க.
மிக அற்புதமாக டிரைவ் முறையில்
ஷாட்டுங்க. சிங்கிள் தாங்க.
ஆடப்பட்ட பந்து
செகண்ட் பால் போட வராருங்க கவி. பாபு எதிர்கொள்கிறாருங்க. பதினோரு பாலுக்கு நாலு அடிச்சா வின்னு. ஓ, மிஸ்ஸிங் டாட் பால். பத்து பாலுக்கு நாலு அடிச்சா வின்னுங்க.
Dot ball.
Wow, செம பாலுங்க, சரியான பாலுங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது.
நாலாவது பால் போடுறாருங்க. ஷாட்டுங்க. கேட்சா கேட்சா
நானும் சலத்த வரலன்னு தூக்கி எப்படி தூக்கி அடிச்சிருக்காரு பாருங்க. சிக்ஸா கேட்ச் கேட்ச் என்ற முறையில் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் பாபு.
அவுட்டுங்க. ஐயோ, சரியான ஷாட்டுங்க. பட் ஆனால் அவுட்டுங்க. பாபு அவுட் ஆயிட்டு வெளில போறாருங்க. இன்னும் எட்டு பாலுக்கு நாலு அடிக்கணுங்க.
இரண்டாவது ஒரு முடிவுரை இன்னும் இரண்டு பந்துகள் மீதம் உள்ளன.
மேட்ச் நல்லா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குங்க. எட்டு பாலுக்கு நாலு அடிச்சா வேணுங்க.
நல்லா இருக்கும். முள்ளு மிக நேர்த்தியா பந்து வீசிட்டு இருக்காரு.
சதீஷ் பேட்டிங் இருக்காருங்க. எட்டு பாலுக்கு நாலு. ஆ, கேட்சா இல்லைப்பா.
மிக அற்புதமாக ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஆ super.
ஒரு
Second over last one ball. ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து, நல்ல பவுன்சிங் பாலுங்க.
ஓ
கரெக்டாக ஸ்பேஸ்ல வந்து சிங்கிள் அடித்தாரு.
Okay, last over.
ஆறு பந்துகளில் இரண்டு ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி பெறலாம். இரண்டு ஆறு பாலுக்கு ரெண்டுங்க.
பிளாக்கி ஆறு பாலுக்கு ரெண்டு ரன்னுங்க. கண்டன் பண்ணுவாரா இல்லை என்ன பண்ணுவார்? பிரகாஷ் அடிப்பாரா? ஃபஸ்ட்டு பாலுங்க.
மிக அற்புதமாக பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களாக மாறுமா? இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி அரவிந்த் அவர்களால் தடு
மேட்ச் ட்ராங்க. அஞ்சு பாலுக்கு ஒரு ரன்னுங்க. ஆ
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
பா பயங்கர க்ளோஸாக நிற்கிறாங்க. ஆ ஷாட்ரா.
மிக அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
மேட்ச் வின்னுங்க.
ஒண்ணு வேணும்னு நாலு அடிச்சு கொடுக்குறாருங்க சதீஷ் அவங்க டீமுக்காக.